Hi friends, welcome to kurinji.com. அடிக்கிற வெயிலுக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய சுரக்காய் வச்சு நல்லா டேஸ்டியான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். மிதமான காரத்தில் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு சுரக்காய் எடுத்திருக்கேன். இந்த சுரக்காயை வந்து நல்லா தோல் சீவி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு வெந்து வரும்போது சரியாக இருக்கும். ஏன்னா இதை நம்ம மசிக்க போகிறதெல்லாம் இல்லை. இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகமும் சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கி வரட்டும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சுரக்காயை சேர்த்துக்கலாம். சுரக்காயும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தான் காசு கொடுத்து கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி குடிக்கிறது உடம்புக்கு சூட்டை தான் கொடுக்குமே தவிர குளிர்ச்சி தராதுங்க. நம்ம சமையலில் இந்த மாதிரி ஒரு நீர் சத்து நிறைந்த சுரக்காய், அப்புறம் முள்ளங்கி இது மாதிரி சேர்த்துக்கும் போது உடம்புக்கு குளிர்ச்சியும் கொடுக்கும். இப்போ இது கூடயே பார்த்தீங்கன்னா இந்த காய் நல்லா உப்பு பிடிச்சி வேகணுன்றதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கலந்து மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்து வரட்டும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து வேக வைக்கும்போது இதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பால் சேர்த்து மீதி இருக்க அந்த கால்வாசி பதமும் நல்லா வெந்து வரட்டும். அதிலே இது நல்லா வந்து நமக்கு மசிஞ்சு கொடுக்கும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு மூடி அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் துருவி எடுக்கிறதுனால எடுக்கலாம். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 4 பல்லு பூண்டு, ஒரு அங்குல துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு 4 முந்திரி பருப்பு. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா இந்த டேஸ்ட்டும் நல்ல ஒரு திக்னஸும் கொடுக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சில சமயம் பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும், அப்போ நீங்கள் 2 மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 2 கிராம்பும் ஒரு சின்ன துண்டு பட்டையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா அடித்து எடுத்து அதுக்கப்புறமா தண்ணி விட்டு இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாலும் நல்லா சுண்டி சுரக்காயும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
நம்ம இதை மசிக்கலாம் வேண்டாம், இதை அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம காய் வேக வைக்கும் போது உப்பு போட்டுருக்கிறதுனால நல்லா உப்பு பிடிச்சி வெந்திருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த கிரேவி பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கெலாம் ரெடி பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் திக்காக எடுத்துக்கோங்க. அதே நீங்கள் இதை ஆப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கெலாம் கூட சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி பண்ணும்போது கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு தளர்வாக ரெடி பண்ணிக்கலாம். கம கம கமன்னு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. இப்போ இந்த டைமில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்தோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கூட கொஞ்சம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி தூவி இறக்கணும்னா சுவையான நம்மளோட சொரக்காய் பால் கறி ரெடிங்க. இதை சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடவும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த சம்மர் டைமில் ரொம்ப காரமாகவும் இல்லாமல் மிதமான காரத்தோட உடம்புக்கு குளிர்ச்சிக்கு தரக்கூடிய இந்த சுரக்காய் பால் கறியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.